Hi friends, welcome back to our channel. So இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. chicken kozhambu ரொம்பவே ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி வைக்கிறதாங்க பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். chicken kozhambu வைக்கிறதுக்கு தேவையான பொருள் வந்து பார்க்கலாம். இப்போ சைஸ் வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் 4 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ளேவருக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இலை எடுத்துக்கலாம். அப்புறம் கறி வந்துட்டு பார்த்திங்கன்னா அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூட எடுத்துருக்கோம். ஸோ கறியை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கலாம், ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறம் கசகசா, ஏலக்காய், லவங்கம், பட்டை அதெல்லாம் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் எடுத்துக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். சிக்கன் மசாலா 1.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் தான் எடுத்திருக்கேன். 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். துருவிய தேங்காய் எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு மிக்சியில் அரைச்சி நல்லா அந்த மையை அரைச்சி அந்த பாலை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கசகசா இதெல்லாமே போட்டு கொஞ்சம் சூடாகிற அளவு வதக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். நம்மள நிறைய பேர் என்ன பண்ணுவோன்னா வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையுமே ஒன்றா போட்டு வதக்குவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடணும். லைட்டாக நம்ம வந்து சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்தமாதிரி பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் அதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மசாலா இருக்கு இல்லையா, நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி வதக்கிக்கலாம். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக நம்ம தண்ணியை ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். தண்ணி ஊற்றி வதக்கிறப்ப அடி பிடிக்காமல் இருக்கும் மசாலா. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மசாலாவை வதக்கி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமையும் பார்த்துக்கணும். நல்லா பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஃபுல்லாகவே ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா மசாலா எல்லாமே சிக்கனில் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா அடியில் இருக்க மசாலா எல்லாத்தையுமே வந்து சிக்கனில் வந்து நல்லா கலக்கி விட்டுடணும். சிக்கனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நம்ம எப்பயுமே வந்து வேக வைக்கக்கூடாது. ஸோ இந்த மசாலா தண்ணியிலே தான் வந்து வேகணும். சிக்கன் வந்து தண்ணி விடும். ஸோ அதிலே வந்தால் தான் கறி நல்லா பொச பொசன்னு இருக்கும். நம்ம தண்ணியை ஆட் பண்ணி சிக்கனை வேக வச்சா அது சிக்கனுடைய டேஸ்ட்டே வந்து போயிடும். ஸோ இதே தண்ணியிலே வந்து சிக்கனை வந்து வேக விடணும். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மேல் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஸோ நம்ம இந்த டைமில் ஆட் பண்ணுறப்ப அந்த ஃப்ளேவர் நல்லா வந்து சிக்கனில் இறங்கி நல்லா வாசனையை கொடுக்கும். ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா சிக்கன் வந்துட்டு 20 மினிட்ஸ் நல்லா குக் ஆகணும். ஸோ அப்போ தான் கறி நல்லா பொச பொசன்னு இருக்கும். ஸோ 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ பார்க்கவே செம்மையாக இருக்குது. ஸோ அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு நம்ம இப்போ குழம்பு தான் வைக்க போகிறோம். ஸோ அதனால் லைட்டாக நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். ஸோ 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா குழம்பு நல்லாவே பதத்துக்கு வந்துடுச்சு. ஸோ இந்த டைமில் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணது வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் தான் கொதிக்க வைக்கணும். நல்லா கிண்டி விட்டு கொதிக்க வச்சுட்டு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா குழம்பு பார்க்கவே செம்மையாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் தூவலாம். ஸோ அந்த மாதிரி தூவுறப்ப ரொம்ப ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. இதேமாதிரி இதே டேஸ்ட்லேயே நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.